சார் வணக்கம்.
வணக்கம் ஜான், வணக்கம். சொல்லுங்க.
இந்த அரசு மருத்துவமனை சார், நம்மளை பற்றி பேசுகிறாங்க சார்.
ஆ,
டிவியெல்லாம் டிவியை பற்றி எல்லாம் நம்ம அரசு மருத்துவமனை சார், தஞ்சாவூரில் சார்.
எந்த மருத்துவமனை, எந்த ஊர்ல, என்ன பேசியிருக்கிறாங்க?
இந்த 300 பெட்டில் சார் இந்த குப்பையெல்லாம் போட்டிருக்குன்ட்டு பேசியிருக்காங்க சார்.
ஆ, ம்
நம்ம எல்லாத்தையும் டிவியில் போட்டது மாதிரி நம்ம எல்லாம் இப்போ எல்லாம் ஒரு ஒரு மாதிரியாக பேசியிருக்காங்க சார்.
ம் ம் என்ன இல்லை, என்னன்னே தெரியல ஜான்.
அதை பற்றி என்ன சார் சொல்கிறீங்க?
காலையில என்கிட்ட ஒருத்தவங்க அடிச்சாங்க, ஒரு மாதிரி போட்டிருக்காங்கன்னா என்ன போட்டாங்க, குப்பையை போட்டிருக்காங்கன்னா எனக்கு புரியல, என்னது இது?
சரி சார். குப்பையை போட்டுக்கிட்டு வந்து இந்த மாதிரி குப்பையெல்லாம் தெரியாதா, டிவிக்காரங்களுக்கெல்லாம் தெரியாதா, பாருங்க வந்து பொதுமக்கள் வந்து இது செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
ஆ ஆ ம் ம் பொதுமக்கள் வந்து குப்பையை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க.
பேசுகிறேங்க சார்.
என்ன பேசுறாங்க எடுங்க பார்ப்போம்.
இந்த ஒரு நிமிஷம் சார், எவிடன்ஸ் இருக்குது சார்.
அது எவிடன்ஸ் இருக்குல்ல, அது இருக்கா காட்டுங்க.
மருத்துவத்துறையைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம், அதிகாரிகளுக்கு வணக்கம். இந்த குப்பையெல்லாம் வந்து நம்ம பொது ஜனங்கள் போட்ட குப்பை. 300 பில்டிங் மாடியில இருந்து ஜன்னல் அந்த இது அந்த லாப்ட்டு இதெல்லாம் தள்ளி கீழே போய் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மக்கள். இதெல்லாம் அந்த டிவிக்காரங்களுக்கு கண்ணு தெரியாது. மருத்துவத்துறையில ஏதாவது டாக்டர் தப்பு பண்ணா, ஸ்டாஃப் நர்ஸ் தப்பு பண்ணா ஒன்று எடுத்து மீடியால போட்டுருவாங்க. இதெல்லாம் நம்ம போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து டிவிக்காரங்களுக்கு கொடுக்கணும். பொது ஜனங்கள் வந்து எப்பயுமே நம்மளுக்கு ஒத்துழைப்பே கிடையாது. அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அவங்க நம்மளுக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்க. பாருங்க, common sense is commonly uncommon in common people. பாருங்க நீங்களே அப்பப்போ இந்த பொதுமக்களுக்கு நம்ம சூடு கொடுக்கணும். நன்றி நண்பர்களே.
அது என்ன சூடு கொடுக்கணும்னா?
தெரில சார், அது சொல்கிறாங்க சொல்லுங்க.
சரி, அது என்னன்னா இப்போ யார் பேசியிருக்குங்கிற எனக்கு தெரியல. அதே சமயங்களில் டிவியில் வந்து எடுத்து போடுறாங்க, டிவிக்கார பசங்க வந்து எடுத்து போடுறாங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு ஜான் வேலைக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு வேலை யார்? நர்ஸு வேலை நர்ஸு பார்க்குறாங்க, தூய்மை பணியாளர் வேலை தூய்மை பணியாளர் பார்க்குறாங்க. இதை கூட பார்க்க முடியாம உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து இவங்களுக்கு சூடு கொடுக்கணும். இப்போ ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, இங்கே வந்து மருத்துவர்கள்லாம் வந்து அங்கே நோயாளிகள்னு யாரையும் சொல்லிடக்கூடாது, அங்கே மருத்துவமனையில் வேலை பார்க்குறவங்க யாருமே வந்து நோயாளிகள்லாம் சொல்லிடக்கூடாது அப்படிதானே ஜான் சொல்றாங்க.
கண்டிப்பாக
அவங்கள வந்து மருத்துவ பயனாளிகள் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஏன் பொதுமக்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாதா? என்னமோ இவங்க வந்து நம்ம எப்பவுமே வந்து நம்ம அரசு மருத்துவமனையில் நான் வந்து எதுக்கு வந்து அடிக்கடி நான் அதை பேசுறேன், அதை வந்து நான் வந்து எடுத்து செய்தியை பண்றேன் அப்படின்னா நம்ம தான் அதிகமாக பண்ணியிருக்கோம். நீங்க சொன்ன சரிதான். இப்போ மாநாடுல தான் இப்போ போட்ட குப்பையை கூட நம்ம வந்து எடுத்து போட்டிருந்தோம்.
கண்டிப்பாக
பல குப்பைகள் வந்து அங்கே போடுற குப்பையை கூட பார்க்காம தான் உட்காந்துட்டு இருக்குது.
கண்டிப்பாக
அதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் இந்த சம்பளம் கொடுக்குறாங்க. அதே சமயங்களில் நம்ம வந்து மக்கள் வந்து இது போல அத்துமீறி போங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லல.
ம்
ஆனா என்னன்னா நீங்க வந்து குப்பை தொட்டி அங்கே போட்டிருக்கணும் ஜானே, குப்பை தொட்டி வச்சிருந்துருக்கணும், இங்கே சிறுநீர் கழிக்கிறதுக்கு இடம் இருக்கணும், அங்கே வந்து குளிக்கிறதுக்கு இடம் இருக்கணும்.
கண்டிப்பாக
இப்போ நம்ம ஒரு தனியார் மருத்துவமனை போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இங்க இருக்கு, எந்த இடத்துக்கு போனா இது கிடைக்கும், இங்க போனா லேப் இருக்கு, எல்லாம் தெரியும்ல.
கண்டிப்பாக.
நம்ம வந்து எதார்த்தமா நீங்க சொல்லுங்க, நம்ம அரசு மருத்துவமனை இருக்குல்ல தஞ்சாவூர்ல, அதுல போய் நீங்க ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இப்ப எந்த இடம் சொன்னீங்க, 300 இருக்கா, அது எங்க இருக்குன்னு சொல்லி ஒரு சாமானியனை கேளுங்க.
ஆமாம், தஞ்சாவூரில் இருக்கு 300 பெட்டு சார்.
தெரியாது.
தெரியாது.
அங்க ஒரு பலகையை அமைச்சு இந்த பக்கம் அந்த 300 பெட் இருக்குன்னு அந்த சின்ன பலகை அதை அமைச்சா என்ன ஆயிட போகுது?
ம். கண்டிப்பா.
குடிக்க தண்ணி எந்த இடத்துல போய் கேட்பாங்க? படுக்க பெட் இருக்காங்க, அங்க படுக்க பெட்டு கிடையாது, ஒரு எதுவுமே இல்லை. அப்படிங்கிற ஒரு சமயத்துல இங்க வந்து மருத்துவம் நல்லபடியா செய்யணுங்கிறதுக்காக இங்க வந்து நல்லா இப்போ வந்து நீங்க வரி கட்டுறீங்க, நான் வரி கொடுக்குறேன். இப்ப நம்ம வந்து நோயாளிகளா இல்லை இருந்தாலும் நோயாளிகளுக்கு வந்து நல்லபடியா மருந்து கொடுக்கணும், படிப்பு கொடுக்கணும், மருத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்மளாம் வரி கட்டுறோம்.
கண்டிப்பா சார்.
அதுலதான் இவங்களுக்கு சம்பளமும் போகுது.
ஆ.
அதை வாங்கிட்டு பொதுமக்களுக்கு வந்து நான் வந்து சூடு வைக்கணும், இல்லை சூடு கொடுக்கணும் அப்படின்னா இதோட அர்த்தம் எனக்கு என்னன்னு புரியல. உங்களுக்கு தான் புரியுதா ஜானே?
எனக்கு புரியல சார். சரியான ஒரு புரியல. அவங்க சொல்றது வந்து குப்பையெல்லாம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி போட்டிருக்காங்க, பொதுமக்கள் போட்டிருக்காங்களே, என்ன அப்படி இருக்குன்னு ஐயோ, அவங்களோட ஆவேசத்துல பேசுறாங்க.
ம் ம் அதுல காட்டுறீங்க குப்பை நிறைய சேர்ந்து கிடக்குல்ல, அதுல அந்த குப்பைகள் இவ்வளவு சேர்ற வரைக்கும் அங்க கண்காணிப்புலாம் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்கள எங்க ஜாயின் பண்ணாங்க?
ஆமா, சேர்ந்துருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா சார். அவங்க கண்டிப்பா
தனியார் மருத்துவமனைகளுக்கு போறாங்க, இதே பொதுமக்கள் தான் போறாங்க. அது பணக்காரவங்க அங்க போறாங்க, பணம் இருக்கிறவங்க. அங்க வந்து எல்லாமே சரியா இருக்கு.
அங்க வசதியான எல்லா வசதியும் அவங்க டாக்டர்கள் வந்து ஒரு ஒரு வார்டுக்கு வந்து ஒருத்தவங்களை நியமிச்சிடுறாங்க.
இல்ல ஒரு 3 பெட்டுக்கு வந்து ஒரு நர்ஸ் மேற்கொண்டு நியமிக்கிறாங்க.
சார். அந்த இடம் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறாங்க.
ம்
டெய்லியும் கரெக்டாக டாக்டர் வந்து டெய்லியும் வாட்ச் பண்ணுறாங்க, சுத்தமாக இருக்கான்ட்டு வந்து இப்போ ப்ரைவேட்டில் வந்து பார்த்துடுறாங்க.
ம்
வந்து இங்கே தனியார் நம்ம அரசு மருத்துவமனையில் வந்து டாக்டர் வந்து ஆலோசனை நான் வர்றது மாட்டுறாங்க.
இல்ல டாக்டர் வாராங்கிறதோட தானே இப்போ வந்து தனியார் மருத்துவமனையில அந்த நர்ஸுகள்லாம் அதிகமா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான உண்மைதான். அது இங்க வந்து ஆட்கள் பற்றாக்குறை இருக்குதான்.
கண்டிப்பா
ஆனா தனியார் மருத்துவமனையில 12,500 ரூபா சம்பளம் வாங்குற, 15,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குற நர்ஸ் இருக்கு.
இருக்கு.
இங்க 10 பேருக்கு கொடுக்குற சம்பளத்தை ஒரு ஆள் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறான். அப்ப அந்த அரசுக்கு வந்து அந்த ஒரு நிதி நெருக்கடியும் இருக்கும்ல. ஆனா இதுல வந்து சேவை ஏற்பாடு பண்ணக்கூடிய இந்த மருத்துவத்துறையில எல்லாம் ஆட்கள் போடணும், இல்லைன்னு நான் சொல்லல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ,
ஆனா இந்த ஒரு மருத்துவத்துறைங்கிறது எப்படி தெரியுமா ஜான் இருக்கணும்?
சொல்லுங்க சார்.
நைட்டிங்கல்ங்கிற ஒரு அம்மா தான் வந்து நர்ஸு, செவிலியர்.
ஓ, ரைட் சார்.
அவங்க அவங்களுக்கு வந்து பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கைவிளக்கு ஏந்திய காரிகைன்னு அவங்களோட பேரு.
பேர். ஆ,
அவங்க பிறந்தது வந்து 1820ல பிறந்தாங்க.
சரி சார்.
1910 மொத்தம் 90 வருஷம் வாழ்ந்தாங்க. அவங்க தான் நரசு பள்ளி ஆரம்பிச்சாங்க.
சரி.
இந்த மருத்துவத்துறையில வந்து ரொம்ப வந்து ஒரு தாய் உள்ளத்தோட இருக்கவங்க தான் இருக்க முடியும். அவங்க தான் இருக்கணும், அவங்கள தான் பணிக்கு சேர்க்கணும். இவ்வளவு நான் சூடு கொடுக்குறேன், டிவிக்காரவங்க அதெல்லாம் எடுத்து போட மாட்டாங்க. நீங்க வந்து அங்க வந்து டான்ஸ் ஆட வரல.
கண்டிப்பா.
இப்போ நம்ம டிவிக்காரவங்க வந்து இதையும் எடுத்து போட்டிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அதுல வந்து நம்ம அலமேலு மங்கையர்கரசின்னு ஒரு நர்ஸ் ஒருத்தவங்க, அவங்க வந்து இந்தியாவிலேயே நர்ஸுகளுக்கு செவிலியர்கள் கொடுக்குற மிகப்பெரிய விருது அப்படி நைட்டிங்கல் அப்படிங்கிற விருது தான் கொடுக்குறது.
ஆமாம் சார். சரி சார். ஆ,
அந்த விருதை வந்து இன்னைக்கு நம்மளோட ஜனாதிபதி கையால அவங்க வாங்கியிருக்கிறாங்க.
சரி.
அதையும் நம்ம டிவிக்காரன் தான் எடுத்து போடுறோம். இப்போ இவங்களுக்கெல்லாம் சம்பளம் இருக்கு ஜான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யறதுக்கு இவர் வந்து கஷ்டமா இருக்குன்னா, எனக்கு வேலையே என்னன்னு வச்சுக்கோங்க, நீ வேலை ஒழுங்கா பாக்குறியா இல்ல ஒழுங்கா பார்க்கலையா, அதுதான்.
ம்.
நீ ஒழுங்கா பார்த்தா நம்ம தட்டி கொடுக்க போறோம், ஒழுங்கா பார்க்கலையா சுட்டி காட்ட போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும் அப்படிலாம் இங்க இருக்க முடியாது.
புரியுது சார், புரியுது.
ஒரு நோயாளிகள்லாம் அங்க வந்து இப்ப இருக்கிறாங்கல்ல, அந்த நோயாளிகளுக்கு தாய் உள்ளத்தோட வந்து யார் ஒருத்தன் மருத்துவம் பார்க்கறான்னா அவன் தான் அந்த மருத்துவத்துறைக்கு சரியானவனா இருப்பான்.
ஆமா.
அந்த அக்கா தான் சரியான அக்காவா இருக்கும்.
கண்டிப்பா சார்.
ஒரு குழந்தை இருக்கு, குழந்தைகிட்ட வந்து தாய் வந்து அந்த குழந்தை வந்து ஆகி போயிடுதுன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படி தொடச்சு போட்டு முகம் சுளிக்காம இருக்குமோ அது போல வந்து சகிப்புத்தன்மை இருக்கணும்.
ஆமா. கண்டிப்பா
அவங்க தான் மருத்துவத்துறைக்கு லாயக்கான ஆளு.
கண்டிப்பா.
இது போலெல்லாம் பேசிட்டு இருக்கிறது யாருன்னு எனக்கு தெரியல. அவர் பேரை சொன்னாருன்னா கூட இப்போ வந்து அவரோட இதை வந்து ஒரு பேட்டியை கூட எடுத்து போட நம்ம தயாரா இருக்கிறோம். இவர் வந்து என்னென்னலாம் சேவை செய்திருக்கிறாரு, இங்க வந்து இந்த மக்களை வந்து சூடு கொடுக்கணும்னா எப்படி எந்த வகையில சூடு கொடுப்பாரு, அது எனக்கு தெரியலையே.
Right sir, right.
அப்போ வந்து பயனாளிகள், மருத்துவ பயனாளிகள் முதலமைச்சர் சொல்ல சொன்னாங்க. ஆனா இவர் வந்து என்னன்னா இந்த சூடு கொடுக்குறேன் இவங்களெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன ஜனத்துக்கு? மக்களை வந்து துச்சமா நினைக்கிறீங்க அதானே?
அதே தான் நினைக்கிறேன் சார்.
உங்களுக்கு வந்து மக்களை வந்து நீங்க என்னன்னா ஏதோ அங்கேருந்து வராங்க இலவசமா பார்த்துட்டு போறாங்க, இவங்களுக்கு நம்ம என்ன செய்யணுமா?
அது ஒரு ஒரு சொல்ற வார்த்தையை வந்து மக்கள் மனதுல வந்து வெறுப்புத்தன்மையை உருவாக்குறாங்க.
நீங்க இந்த இடத்துல குப்பை கொட்டுறதுக்குன்னு நீங்க இப்போ வாங்க போவோம், இந்த இடத்துல குப்பை கொட்டுறதுக்கு ஒரு இடம், இந்த இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு இடம், இங்க லேப் இங்க இருக்குது, எக்ஸ்ரே இங்க போனா எடுத்துடலாம்.
ரைட்.
அங்க வேலை பார்க்குறவங்கள்ட்டே பல பேர்ட்ட கேட்டோம்னா தெரியாது தானே. இப்போ எந்த இடத்துக்கு போகணும், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எங்க இருக்குன்னு தெரியாது. இப்போ இந்த 300 பட்டு போட்டுருக்கீங்கல்ல, அது கேஷுவாலிட்டிக்கு பக்கத்துல இருக்காது.
ஆமா, கேஷுவாலிட்டி முன்ன. ஆமா சார், அவசர சிகிச்சைக்கு பக்கத்துலயே இருக்கு சார்.
அது போல இது போல நம்ம போயிட்டு இருக்க ஆட்களே இப்போ இதை வந்து நான் எதுக்கு அதிகமாக போடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இப்போ என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் எங்க குடும்பத்துல வந்து எல்லா மருத்துவமும் இந்த அரசு மருத்துவமும் தான் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
என் தங்கச்சிக்கு குழந்தை பிறக்கிறா இருந்தாலும் சரி, எனக்கு ஸ்டோன் வந்தாலும் சரி, எல்லாமே இந்த மருத்துவமனையில் தான் பார்க்குறோம். இப்போ நம்ம பேசலன்னு வச்சுக்கோங்க, வேற எவன் பேசுவான்?
எல்லாமே மக்களுடைய அங்க இயல்பே அரசு மருத்துவம் நோக்கி தான் வர்றாங்க. ஒரு நல்லபடியா ட்ரீட்மெண்ட் நடக்குது.
ஏங்க முதலமைச்சர் இதுக்காக வந்து நிதி ஒதுக்குறாரு, அதுக்கு அமைச்சரவை போட்டிருக்கிறாங்க, இங்க இவங்களுக்கான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கொடுத்துட்றாங்க. ஆனா அதை வச்சுக்கிட்டு கூட இவங்க வந்து என்னன்னா 4 கட்டடம் கட்டுறது, இந்த இது செய்யறது, இது செய்யறது, அதுல என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதா? நம்ம வந்து பல இதை கண்டுக்காம இருக்கேன் நானு.
மக்களும் வந்து சார் இது பண்ணணும் சார், நம்ம அதிகாரி கூட பயணிக்கணும் சார். அப்பதான் சார் அவங்க.
இல்ல மக்கள் பயணிக்கணும், நான் அதை வந்து இல்லைன்னு சொல்லல. ஆனா என்ன இதுல ஒரு பிரச்சனைனா, நீங்க வந்து நடைமுறை சிக்கல் நீங்க பாருங்க.
ஆ. ஆ சார்.
நான் எங்க அப்பா வந்து மருத்துவமனையில வச்சிருக்கேன், நீங்க இருந்தீங்க அந்த சமயம் மருத்துவமனையில வச்சிருக்கும் போது எங்க அம்மாவுக்கு வந்து வயசாயிடுச்சா, 60 வயசாகுது.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அவங்க உட்காந்துருக்காங்க, நான் உட்காந்துருக்கிறேன், அவ்வளவுதான். மொத்தம் 4 மாசம் நம்ம வச்சிருக்கிறோம். நம்ம இதை நீங்க வச்சு பாருங்க, திடீர்னு வந்து ராத்திரி 11 மணிக்கு வந்து போய் நீ இதை எடுத்துருவாங்கம்மா, அந்த டெஸ்ட் கொடுங்கம்பாங்க.
ஆ.
அதை வந்து விடிய காலையில 5 மணிக்கு வாங்கிக்கம்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நம்ம அந்த நேரத்துல அதையும் போய் வாங்கிக்கணும்.
கண்டிப்பா
இடையில இவரையும் நம்ம வந்து பாத்துக்கணும், இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு அங்க யாரும் வந்து ஏதோ இந்த டூருக்கு வந்து படுக்கிற மாதிரிலாம் யாரும் படுக்கல.
கண்டிப்பா
அவன்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல போய் இருக்க போறதும் கிடையாது.
கண்டிப்பாங்க.
மக்கள் வந்து பாவப்பட்ட மக்கள், நம்ம மக்கள்லாம் இருக்காங்க ரொம்ப பாவப்பட்டவங்க. தமிழ்நாடு அரசு அது எந்த அரசா இருந்தாலும் இந்த மக்களுக்காக சேவை செய்யணுங்கிறதுக்காக தான் பல வேலைகள் செய்யறாங்க.
மக்களும் ஒத்துழைக்கணும் சார். ஆமா, அது
இல்ல மக்கள் ஒத்துழைக்கணும். நான் கேட்கறேன், 5 மணி போறான் வாரான், குடிக்க தண்ணி எங்க இருக்குன்னு தெரியாது, குளிக்கிறதுக்கு எங்க போகணும்னு தெரியாது, ஒண்ணுக்கு இருக்க சரியான இடம் கிடையாது.
கண்டிப்பா. சரி சார். சரி சார். சரி.
இருக்கா ஜானு? நான் ஏதாவது போய் சொல்றேன்னா வண்டி தள்ளணும்னா இங்க இருந்து அங்க காசு, அங்க இருந்து இங்க காசு.
இல்லை இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அந்த கேட்ல இருந்து உள்ள போகணும்னு வச்சுக்கோங்க, உள்ள போகும்போது கல்லு முள்ளும் காலுக்கு மத்தைன்னு அந்த ஐயப்பன் மலைக்கு போறாப்புல தான் அப்படி மீச்சு மீச்சு தான் போறாப்புல. ஒரு வருஷம் 2 வருஷமா இருக்குது.
இல்லை சார், இல்லை.
நானே தொடர்ந்து எத்தனை வருஷமா போட்டிருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அது இல்லாம தனியார் அந்த லேபுக்காரங்களுக்கு கொண்டாந்து இது செய்ய வேண்டியது, அது என்னது அந்த இது போடுறது, அது வந்து இங்க இல்லைன்னு எழுத வேண்டியது. நான் பேசியிருக்கிறேனே, நான் எனக்கு பேசியிருக்கிறேனே, பெட்டு கிடையாது எனக்கு.
ஆ.
சரியான பெட்டு வந்து ஒரே பெட்ல 2 பேர் படுத்ததெல்லாம் அன்னைக்கு கூட நம்ம செய்தி போட்டேன். நான் படுத்திருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
எனக்கு ஸ்டோன் வந்தப்ப என்ன அழைச்சிட்டு போய் அங்க வந்து ஸ்டோன் இருக்குங்கிறதுக்காக அந்த வலி வந்துருச்சுங்க போய் வச்சப்ப நான் படுத்திருந்த பெட்ல பக்கத்துல 2 பேர் படுத்திருந்தாங்க.
சார். சார்
அப்போ உங்களுக்கு என்ன இங்க பிரச்சனைனா, இவ்வளவு சிக்கல்கள் தான் மக்கள் அங்க உட்காந்துருக்கோம். அரசு இதுக்கு வந்து நிதி கொடுக்குது, மக்கள்கிட்ட வந்து மரியாதையா பேசணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது
அதே போல நீங்க சம்பளம் வாங்குற உங்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்துச்சுன்னா, நாங்களாம் சம்பளம் வாங்காம மீடியாவில வந்து நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இதை சரி பண்ணிக்கோங்க. நம்மளும் வாழ்த்துவோம்.
ம்,
இந்த இவங்க அலமேலு அக்காவை மாதிரி நம்ம வந்து இவங்களையும் வந்து வாழ்த்துவோம். நீங்க அதுக்கு உண்டான இடத்துக்கு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
தாய் உள்ளத்தோட எல்லாரையும் நீங்க வந்து மதிக்கணும், அரவணைக்கணும். அதை விட்டு நீங்க வந்து ஒரு குரூப்பு சேர்க்கிறது, நீ என்ன ரவுடியா?
கண்டிப்பா. குரு அது தவறு சார்.
நீ
அந்த செய்யக்கூடாது. அந்த மாதிரி நடந்து அது பேசவே கூடாது.
இல்ல, அது ரவுடி தானே தானே அது பேரு.
அந்த மாதிரி வார்த்தைகள்
நான் சூடு மக்களுக்கு வந்து ஒரு சூடு கொடுக்கணும்னா அப்போ நான் ஒண்ணு கேட்க வச்சானே, 50 ஆண்டு மொத்தம் 70 75 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் மருத்துவமனை ஆரம்பிச்சு. நம்ம அது ஹிஸ்டரியை போட்டிருக்கிறோம்.
கண்டிப்பா
காமராசர் காலத்துல ஆரம்பிச்சது.
கண்டிப்பா
அப்ப அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் அங்க வர மக்களுக்கு எங்க குப்பை கொட்டணும்னு கூட தெரியாத அளவுக்கு தானே வச்சிருக்கீங்க மருத்துவமனை. நாங்க கேட்டா என்ன செய்வீங்க?
கண்டிப்பா. நீங்க சொல்றது கேட்கிற கேள்வி உண்மைதான்.
எல்லா இடத்துலயும் இருக்குல்ல ஜானே.
இருக்கணும் சார். ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு மக்களோட சில பேர் படிக்கிறவங்க.
அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆயிடும், நம்ம வந்து தனியார் மருத்துவமனையில்னாச்சும் நம்ம வந்து கடனை வாங்கி நம்ம போய் செஞ்சிடலாம் அப்படின்ற எண்ணம் தோணும்ல.
ம்.
அப்ப நீங்க வந்து அதுக்கே அனுப்புறதுக்கு உண்டான வேலையை பாக்குறீங்களா?
கண்டிப்பா. அடுத்த கட்டத்தை நம்ம எங்க இருக்குது அப்படின்னு அவங்க சொன்ன இடத்த ஒரு வர்ணிச்சாங்கன்னாவே போதும் சார்.
ம்.
வந்து குப்பை கொட்டுறது இடம் ஒரு இடத்துல யூரின் இதுதான், இங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும்னு சொல்லணும்.
ஆ. ஆ. ம்.
அந்த இடத்த வந்து
இப்போ உங்களுக்கு அங்க யாராவது நீங்க போங்க, இந்த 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 வார்டு இங்க இருக்கு அப்படிங்கறது ஏதாவது தெரியுதாங்க?
தெரியல சார். எல்லாரும் கேட்டாலும் சரியான பதில் இல்லை சார்.
ம். யார்கிட்ட கேட்கறது அங்க?
கேட்டாலும் போமா அப்படின்னு ஒரு பதில் சொல்றாங்க.
ஆ.
ஒரு எடுத்தோடனே இந்த பதில் தான் சார் இருக்குங்க.
ம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து பாக்குறோம்ல.
அரசு. ஆமா.
அப்ப இவங்களெல்லாம் சரி பண்ணணும்னா இவங்க வந்து குரூப்பை போட்டு உட்காந்துக்கிட்டு இது போல பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நடவடிக்கை வந்து உறுதியா எடுக்கணும். இப்ப நம்ம வந்து அமைச்சர் வரைக்குமே அனுப்புவோம்.
கண்டிப்பா சார்.
மினிஸ்டர்ஸ் யார் யார் பாக்குறீங்களோ நீங்களும் அனுப்புங்க. இது போல உள்ளவங்களாம் முதல்ல திருந்துங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
தாய் உள்ளத்தோட யார் ஒருத்தவங்க இருக்கீங்களோ அவங்க மட்டும் மருத்துவத்துறைக்கு மருத்துவ சேவைக்கு வாங்க. இல்ல எங்களுக்கு வந்து நான் சூடு வைக்கணும், நான் வந்து சூடு படணும் அப்படின்னா சமையல் வேலைக்கு போயிடுங்க. அதுவும் சமையல் வேலையிலையும் போய் எங்கன்னா புரோட்டா மாஸ்டரா போயிடுங்க. அங்க போய் நீங்க வந்து சூடு வைங்க, அதை புரட்டி போடுங்க, அந்த வேலையில அங்க பாருங்க. அதுவிட்டு இந்த குரூப்பு சேர்க்கிற வேலை, இந்த மீடியாக்கள்லாம் என்ன செய்யுதுங்கிறதெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சோம்னா யாரும் பேசணும்னு விருப்பப்பட்டா தாராளமா மாநாடு ஸ்டுடியோவுக்கே வரலாம். இல்ல நீங்க எங்க சொல்றீங்களோ அந்த இடத்துக்கே வந்து ஜானும் வருவார், நானும் வரேன், உட்காந்து அழகா வந்து பேசுவோம். அதை எடுத்து மக்கள்கிட்ட கொடுப்போம், எது நியாயம்னு சொல்லி. மக்கள் பார்த்துட்டு இருக்க மக்களும் இது வந்து நமக்கான அரசு, இது நம்ம மருத்துவமனை அப்படிங்கிற உணர்ந்துகிட்டு எங்க போய் குப்பை போடணுமோ அந்த இடத்துல கொஞ்சம் அலைஞ்சினாச்சும் போடுங்க.
இது இப்ப நம்ம சரியான வேலைகள் செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சம்பளம் வாங்கிட்டு இந்த வந்துட்டு இருக்கிறதெல்லாம் இந்த அரசு வேலையில இருக்கலாம் அரசு நினைச்சிட்டு பேசாம இருக்கும். அது புரிஞ்சுக்கங்க. மக்களுக்கு எந்த நேரம் உதவினாலும் சரி, மக்களுக்காக உழைக்கிறவர்களுக்கு எந்த நேரம் உதவினாலும் சரி, மாநாடு உங்களுக்காக பேசுறதுக்கு, மக்களின் குரலா பேசுறதுக்கு தயாரா இருக்குது. நான் வேற எதுவும் செய்தி இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க.
சரி சார், கண்டிப்பா.
நன்றி சார், வணக்கம்.
ரைட், ஓகே.